சிவகங்கை மாவட்ட 45வது ஆட்சியராக பொற்கொடி பதவியேற்றார். விவசாயம், கல்வி, பால்வளத்துறைக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் ஆட்சியர் அறிவிப்பு. சிவகங்கை மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி இன்று பதவியேற்றார். இவர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தின் 45வது ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழக அரசின் திட்டங்களை முறையாக செயல்படுத்தினாலே மாவட்டம் வளர்ச்சியடையும். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை, விவசாயம், பால்வளத்துறை ஆகிய துறைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும். மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று மாவட்டத்தின் வளர்ச்சியை மேம்படுத்துவேன் என்றார். இன்று பொறுப்பேற்றுள்ள நிலையில் எனது கவனத்திற்கு வரும் புகார்களை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பேன் என கூறினார். தொடர்ந்து துறை வாரியாக அதிகாரிகளை சந்தித்து மாவட்ட நிர்வாகம் குறித்து கேட்டறிந்தார்.
தனியாக ஒரு மாவட்ட ஆட்சியர் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இருக்கிற மாதிரி தெரியல. எல்லா திட்டங்களையும் தமிழக அரசு வகுத்திருக்கிறது. இருக்கிற அத்தனை துறைகளும் நிறைய திட்டங்களை வச்சுருக்காங்க. அந்த திட்டங்களை முறையாக செயல்படுத்தினாலே, அந்த செயலை வந்து மாவட்ட ஆட்சியர் முறையாக செஞ்சாலே மாவட்டம் வளர்ச்சி பெற்றுவிடும்.
ஸ்பெசிஃபிக்காக எது ஒரு சேர்மத்தை?
பள்ளி கல்வித்துறைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா, ஏன்னா அவங்க தான் இந்த நாட்டினுடைய தூண்கள். ஸோ அவங்களுடைய கல்வியை முன்னேற்றம் கொடுக்கறது. அப்புறம் விவசாயம், அக்ரி டிபார்ட்மெண்ட், பால்வளத்துறை. நான் பால்வளத்துறை இருந்ததுனால அதை நான் சொல்லி தான் ஆகணும். ஸோ பால்வளத்துறை, இந்த மாதிரி முக்கியமான சில துறைகளில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோனாலே போதும், மாவட்டத்துக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும்ன்றது என்னுடைய கருத்து.
ஏற்கனவே கூட்டுறவுத்துறையில் இருந்திருக்கீங்க. இங்கே கூட்டுறவுத்துறை அமைச்சர் வேறு இருக்கிறாரு. அது விஷயமா ஏதாவது டெவலப்மெண்ட்ஸு, புதிய திட்டங்கள்?
கூட்டுறவு, பால்வள கூட்டுறவுத்துறையில் இருந்திருக்கேன். அதில் என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு தெரியும். அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். அந்த கூட்டுறவுத்துறையை மக்களுடைய முன்னேற்றத்துக்கு எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். அதுக்கு என்னால் இயன்ற அத்தனை முயற்சிகளையும் நான் செய்வேன். அமைச்சர் இருக்கிறதுனால அது இன்னும் எனக்கு கூடுதல் பலமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
சிவகங்கை மாவட்டத்தில் மேடம், மாவட்ட அளவிலான விவசாயிகள் கூட்டம் மாதந்தோறும் நடக்குது. விவசாயிகளுடைய கேள்விகளுக்கு சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளே வர்றதில்ல, ஆட்சியாளர்கள் கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி தான் உங்களுடைய பார்வையில் படுது. அதுக்கு நீங்கள் என்ன?
நான் மாவட்ட ஆட்சியராக இணைந்திருப்பதால் நீங்கள் இப்போ இதை சொல்லியிருக்கிறீங்க, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஸோ என்னுடைய மீட்டிங் நடக்கும்போது, நான் தலைவராக ஏற்று மீட்டிங் நடக்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் பங்கேற்குமாறு என்னால் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். பங்கேற்கிறதுக்கான உத்தரவுகளை பிறப்பிப்பேன். நிச்சயம் பங்கேற்கணும். அதுக்காக தானே நம்ம கொண்டு வரோம்.